வணக்கம் நண்பர்களே. ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மித்ரா வந்து ஆதி பாரதி கல்யாண ஃபோட்டோவை வந்து எடுத்து கிழிக்க போகிறாங்க. அப்போ தான் நம்ம பாரதி வந்து இதை கிழிக்க உனக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. எனக்கு ஃபோட்டோயை மட்டும் இல்லை, எங்கள் வாழ்க்கையிலேயே நீ ஒன்றுமே பண்ண முடியாது. நான் வந்து எங்கள் இதில் அந்த கடவுளை நம்புகிறேன், எங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த கடவுள் எங்களை கைவிட மாட்டார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாரதி வந்து சொல்கிறாங்கங்க. எங்கேயோ இருந்த ஆதியை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிற் நிப்பாட்டியிருக்குன்னா அது கடவுள் தான். அந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக எங்களை வந்து சேர்த்து வைக்கணும்னு உள்ள நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. உன்ன மாதிரிப்பட்ட புத்தி உள்ளவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து ஆதி கூட சேர்ந்து வாழ முடியாது, பார்க்கலாண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சவால் விடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஆதி வந்து நம்ம எப்படியாவது மித்ரா கிட்ட வந்து முடிவை சொல்லி ஆகணும், அவள் என்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து நிற்கிறா, அவட்ட ஏன் நம்ம இதை பேசக்கூடாது அப்படின்னு வந்து நேராக வந்து மித்ராட்ட போகிறாங்க. இந்த பாரு மித்ரா, நீ ஏன் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது கூடாது, நீ வந்து அவரை கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒருத்தரை சந்தோஷமா இருக்கலாமே, என்ன ஏன் நீ கல்யாணம் பண்ணணும்னு நீ நினைக்கிற, உன் முடிவை மாற்றிக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கோபத்தின் உச்சிக்கு நம்ம மித்ரா போய் கொந்தளிக்கிறாங்க. நம்ம பாரதி தான் அவனுக்கு ஆதிக்கோட பொண்டாட்டி அப்படின்னு வந்து ஆதிக்கு தெரிஞ்சுட்டு போல, அதனால தான் இந்த வார்த்தையை நம்மகிட்ட விடுறாரு. எனக்கு கிடைக்காத ஆதி யாருக்குமே கிடைக்கக்கூடாது, அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு வந்து மித்ரா வந்து நினைக்கிறாங்க. நம்ம ஆதி ஒரு கட்டத்தில் வந்து ரூமுக்கு வராங்க, நெஞ்சை பிடிச்சி அப்படியே படுத்துறாங்க. அதுக்கு பிறகு வந்து எல்லாரும் எழுப்பி பார்க்குறாங்க, ஒன்றுமே வந்து இல்லை. நம்ம மித்ரா கதறி வந்து துடிக்கிறாங்க, என்ன பார ஆதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து. அதே நேரத்தில் பாரதியும் அப்படியே கண் கலங்கி வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதோட சுதாகர் ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வருது, இப்போ தூக்கிட்டு போகலாம், நம்ம ஆதிக்கு ஒன்றும் ஆகாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்படியே வந்து நம்ம பாரதி கதறி அழுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம மித்ரா ஆதிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கலங்கி நிற்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. பாரதி ரூமுக்கு போய் வந்து நம்ம மித்ரா வந்து ஆதி பாரதி கல்யாண ஃபோட்டோவை எடுக்கிறாங்க. இதை சுக்கு நூறாக இப்போவே கிழிச்சு போடணும் அப்படின்னு வந்து பார்க்குற நேரம் நம்ம பாரதி வராங்க. என்ன மித்ரா, நீ கிழிக்க போறியா? இந்த ஃபோட்டோயை மட்டும் இல்லடி, எங்கள் வாழ்க்கையும் நீ ஒன்றுமே பண்ண முடியாது, ஆதிக்கு நான் தான் பாரதி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது, நான் நடக்கையும் விட மாட்டேன் அப்படின்னு வந்து மித்ரா வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா எங்கேயோ இருந்த ஆதி எதுக்காக என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கணும்? அப்போ எங்களை சேர்த்து வைக்க அந்த விதியே வந்து முடிவெடுத்துட்டுன்னு தானே அர்த்தம். நீ பார்த்துட்டே இரு, கூடிய சீக்கிரத்தில் ஆதி என் கூட சேர்ந்து வாழ போறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு மித்ரா வந்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இந்த பாரதியெல்லாம் என்கிட்ட சவால் விட அளவுக்கு போயிட்டுல, எனக்கு ஆதி இல்லை உனக்கு தான் அப்படின்னு வந்து இருந்தால் கண்டிப்பாக ஆதிக்கு உயிரோடையே இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து மித்ரா வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பாரதியோட கணவர் தான் அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலேயும் மித்ராவை கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது மடத்தனம். அதோடு இல்லாமல் மித்ரா என்னதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து இருக்குது தப்பு. மித்ரா கிட்ட நம்ம இனி இதுக்கு மேலேயும் உண்மையை வந்து மறைச்சி வைக்கக்கூடாது, சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு வந்து மித்ராவை பார்க்குறாங்க நம்ம ஆதி. இந்த பாரு மித்ரா, நான் வந்து ஒன்று சொல்ல நீ தப்பாக எடுத்துக்க கூடாது. என்ன ஆதி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குற நேரம், நீ ஏன் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணக்கூடாது, என்னை விட்டுரு வேற ஆளை வந்து கல்யாணம் பண்ணலாமே, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, அதை நீ வாழலாம் மித்ரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் கொந்தளிச்சு சாக்கறாங்க. என்ன சொன்ன, உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை எப்படி வந்துச்சு ஆதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஆதியை போட்டு உழுப்புறாங்க. ஒரு கட்டத்தில் ஆதிக்கு ஒரு மாதிரி ஆயுது, ரூமில் போயிடறாங்க. உடனே வந்து தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த குடிச்சிக்க நார்மலாவது என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம ஆதியோட ஃப்ரெண்டு அந்த அவங்க வந்து கேட்க நேரம் அவன் இல்லை ஒன்றும் இல்லை, நான் வந்து வேற கல்யாணம் மித்ராவை பண்ணக்கூடாதா, எதுக்காக வந்து என்னே கல்யாணம் பண்ணணும்னு இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் அப்படி வந்து நம்ம மித்ரா நடுங்கி போகிறா. இவளும் என் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்கா, எனக்கு அதுதான் கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்படி தான் மனசுக்குள்ளே கண்டதையும் போட்டு குழப்பிட்டு இருந்தால் இப்படி தான் உங்களுக்கு வரும், ஆனாலும் நீங்கள் இப்போ பேசாமல் படுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம ஆதியை வந்து படுக்க வைக்கிறாங்க. ஆதி ஒரு கட்டத்தில் அப்படியே வந்து மயக்கமான நிலையிலே படுத்து அப்படியே சுருண்டு கிடக்குறாங்க. ஒரு உணர்வுமே இல்லை. நம்ம மித்ரா எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, பார்த்து துடிச்சு போகிறாங்க. அதோட ஆதித்யா தமிழ், அப்பா உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறி அழுறாங்க. மித்ராவும் ஆதி ஏன் இப்படி ஆவிட்டீங்க அப்படின்னு வந்து துடிக்கிறாங்க. நம்ம பாரதியும் அதே மாதிரி ஆதிக்கு ஒன்றுமே ஆகக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கலங்குற நேரம் சுதாகர் கவலைப்படாதுங்க, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து ஆதியை குணமாக்கிடலாம் அப்படின்னு வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸ் வருது. அதோட ஆதியை வந்து தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எப்படியாவது அவர் க்யூர் ஆயிடுவாரு மித்ரா, நீ கலங்காத அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுதாகர்கிட்ட நம்ம பா ஆதி சொல்கிறாங்க, மித்ரா வந்து சொல்கிறாங்க, ஆதி அண்ணே என்னட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்? அவர் ஏன் நீ வேற ஆளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டார் அண்ணே, அது கொஞ்ச நேரத்தில் தான் அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவருக்கு அப்போ பாரதி தான் மனைவி அப்படின்னு வந்து உண்மை தெரிஞ்சிருக்கும் போல், அதனால தான் அவர் இந்த வார்த்தையை விட்டுருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சுதாகர் வந்து சொல்கிறா, ஆமாம் எனக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது, இதுக்கு மேலே விட்டு வச்சிருக்க கூடாது, கண்டிப்பாக ஆதியை வந்து என் கழுத்தில் வந்து தாலியை கிட்ட வச்சிடணுன்னே, நான் தான் வந்து மனைவியாக இருக்கணும், எனக்கு கிடைக்காத ஆதி அந்த பாரதிக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு அதிரடி முடிவில் வந்து நம்ம மித்ரா இருக்காங்கங்க.